إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: من خاف أدلج ومن أدلج بلغ المنزل، ألا إن سلعة الله غالية، ألا إن سلعة الله الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு எந்த தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறானோ அந்த மார்க்கத்தை எங்களுக்கு ஒரு பரிபூர்ணமான ஒரு மார்க்கமாக அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய நோக்கம் மாத்திரமல்ல, அந்த மனிதனுடைய வாழ்க்கையுடைய தேவைகளை எந்த முறையில பூர்த்தியாக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் குர்ஆன் சுன்னாவின் மூலமாக தெளிவாக எங்களுக்கு காட்டுறார். எனவே இஸ்லாத்துல படிச்சு தந்து இல்லைன்னு ஒன்றுமே இல்லை. ரபுல் ஆலமீன் எல்லா விடயங்களை குர்ஆன் சுன்னா மூலமாக எங்களுக்கு படிச்சு தந்தே இருக்கிறார். எனவே எந்த தீன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தாங்களோ அந்த தீன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான மாத்திரம் அல்ல, இபாதத்தை மாத்திரம் அல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடுக்கல் வாங்கல், குடும்ப வாழ்க்கை, அழகான பண்புகள், இந்த எல்லா விடயங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு தந்தாங்க. எனவே இதுலயும் விசேஷம் என்னென்றா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரசூலுல்லா ஈமான படிச்சும் கொடுத்தாங்க, ஈமான பரிசோதித்தும் பார்த்தாங்க. இபாதத்தை படிச்சும் கொடுத்தாங்க, அதே மாதிரி இபாதத்தை பரிசோதித்தும் பார்த்தாங்க. இந்த ரெண்டு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூக வாழ்க்கை குடுக்கல் வாங்கல் என்று வரக்கூடிய நேரத்துல அந்த விடயங்களை படிச்சும் கொடுத்தாங்க, பரிசோதித்தும் பார்த்தாங்க. ஈமான படிச்சு தந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர் தூக்கத்திலிருந்து எழும்புறார். கைஃப அஸ்பஹ்த யா ஹாரிசா, நீங்க எந்த நிலைமையில எழும்பியிருக்கிறீங்க, உங்களோட ஈமானுடைய ஹாலாத் என்ன? அவர் சொல்றார், முஃமின் ஹக்கா, நான் ஒரு ஹக்கான முஃமினாக எழும்பியிருக்கிறேன். அதுக்குரிய அடையாளம் என்ன? அவர் அதுக்குரிய அடையாளங்களை சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை சரி காண்றாங்க. எனவே ஈமான படிச்சு கொடுத்தது மட்டுமல்ல, பரிசோதித்து பார்க்கிறாங்க. எங்க தவறுகள் இருந்துச்சோ அந்த நேரத்துல அது சரி சீராக்கினாங்க. இபாதத்தை படிச்சு கொடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுந்துட்டு வாராங்க. ஒரு சஹாபி சொன்னாங்க, இர்ஜா ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, போங்க மருவ தொழுவுங்க, உங்களோட தொழுகை சீர் இல்ல. ரெண்டாம் தரக தொழுவுறாங்க, சொன்னாங்க மருவ தொழுவுங்க. மூணாம் தரக தொழுவுறாங்க, மருவ தொழுவுங்க. யார் சொல்ல இதை விட எனக்கு தொழ தெரியா? உட்கார வச்சு அந்த தொழுகையில நடந்த தவறுகளை படிச்சு கொடுக்குறாங்க. எனவே ஈமான் இபாதத் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுக்குள்ள ஈமான இபாதத்தை படிச்சு தந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பஜாருக்கும் போனாங்க. குர்ஆன்லே அல்லாஹ் தெளிவாகவே சொல்றான். சில மக்கள் கேட்டாங்க, வமா லிஹாதர் ரசூல், இது ஒரு ஆச்சரியமான ரசூலா இருக்கிறாரே, யஅகுலு த்ஆம் வயம்ஷி ஃபில் அஸ்வாக், எங்களைய மாதிரி சாப்பிடுறாரு, எங்களைய மாதிரி பஜாருக்கும் வாரார், இது ஒரு புதுனமான ரசூல் நபியா இருக்கிறாங்களே என்று கேட்டார். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பஜாருக்கு போய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடுக்கல் வாங்கல் நடக்கக்கூடிய முறையை படிச்சு கொடுத்தது மட்டுமல்ல, எந்த முறையில நடக்குது என்றதை பரிசோதித்தும் பார்த்தாங்க. சரியா நடக்குதா இல்லையா? பஜார்ல போய்த்து ஒரு ஈச்சப்பழம் மூட்டை ஒன்றே இருக்குது, அதுக்குள்ள கைய போடுறாங்க, பார்த்தா கீழே என்ன ஈரமா இருக்குது. சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, இப்படி நீங்க மார்க்கெட்ல ஏமாத்தினீங்கன்னா நீங்க ஒரு நாள் முஸ்லீமாக இருக்க முடியாது. விலைகளை கூட்டுறதுக்காக வேண்டி சில ஸ்ட்ராட்டஜிஸ் பாவிச்சாங்க, சில முறைகளை பாவிச்சாங்க. அந்த மார்க்கெட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபுல்லா ஸ்டடி பண்ணியிருந்தாங்க. எப்படி இவங்க இந்த விலையை கூட்டுறதுக்காக வேண்டி என்னென்ன டாக்டிக்ஸ் பாவிக்கிறாங்க, இதுல எது கூடும் எது கூடாது என்றதையும் படிச்சு கொடுத்தாங்க. ஒரு எக்கானமிஸ்ட போல, ஒரு பொருளாதார நிபுணரை போலதான் அந்த மார்க்கெட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரன் பண்ணினாங்க. அந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணியிருந்தாங்க. எனவே ஈமான இபாதத்தை மட்டுமல்ல, குடுக்கல் வாங்கல் என்று வரக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவான அமைப்புல அதுக்குரிய பிரின்சிபல்ஸ், அதுக்குரிய அடிப்படைகளை விளங்கப்படுத்தினாங்க. எங்க சில ஹராம் நடந்துச்சோ அந்த ஹராத்தை சரியான அமைப்புல அடையாளம் கண்டு அது ஹராம் என்று சொன்னது மட்டுமல்ல, எங்க அந்த ஹராத்துல மக்கள் சிக்கிருக்கிறாங்களோ அந்த மக்களை அந்த ஹராத்திலிருந்து கழட்டுறதுக்கு மாற்று வழிகளையும் ரசூலுல்லாஹ் படிச்சு கொடுத்தாங்க.
ஹைபருக்கு போன நேரத்துல பேரிச்ச பழம், நல்ல குவாலிட்டி பேரிச்ச பழங்கள் முன்னுக்கு வைக்கிறாங்க. கேட்டாங்க, அகுல்லு தம்ரி ஹைபர் ஹாக்கதா, இந்த ஹைபர்ல உள்ள எல்லாம் பேரிச்ச பழம் டேட்ஸும் ஈச்ச பழமும் இவ்வளவு குவாலிட்டியா இருக்குமா? சொன்னாங்க, இல்ல யா ரசூலல்லாஹ். அப்ப நாங்க லோ குவாலிட்டி 2 சா, எங்கட மொழியில சொல்றேன்டா, லோ குவாலிட்டி 2 கிலோவை கொடுத்து ஹை குவாலிட்டி 1 கிலோ எடுத்தோம் என்பதாக சொன்னாங்க. இது செல்லி முடிச்ச உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 500 ரிபா சுத்த வட்டி என்றே சொன்னாங்க. சுத்த வட்டி. இப்ப மாற்று வழி அவர் கேட்கவே இல்லை, இது மார்க்கெட்ல நடந்து கொண்டிருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதை நீங்க ஹலாலாக்கி கொள்ளணும் என்றா நீங்க உங்கட இந்த 2 கிலோ லோ குவாலிட்டி இருக்குது, அவர்கிட்டால பணத்தை வாங்கி அவருக்கு வித்துடுங்க என்பதாக சொன்னார். அதுக்கு பிறகு அதே பணத்தை அவர் உங்களுக்கு தந்து, அதே பணத்தை நீங்க அவருக்கு கொடுத்து அந்த ஹை குவாலிட்டியை நீங்க வாங்கிக்கோங்க என்பதாக சொன்னார். என் ரிசல்ட் என்ன? ஒரே ரிசல்ட் தான். ஆனா சொன்னாங்க, அது ஹராம், இது ஹலால் என்பதாக. அது ஹராம், இது ஹலால். உங்களுக்கு என் ரிசல்ட் வரணும், ஹலாலான அமைப்புல வரணுமா? இந்த முறையில செஞ்சீங்கன்னா சுத்த ஹராம் வட்டி என்பதாக. ஆனா இந்த முறையில செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஹலாலாக இருக்கும். எனவே உலமாக்கள் கிதாப்ல எழுதுறாங்க, ஒரு ஆலிம், ஒரு நபி, ஒரு ரசூல் அவர்களுடைய வம்சத்துல வந்தவங்க தான் வாரிஸ்கள் தான் உலமாக்கள். உலமாக்களுக்குள்ள ஒரு பெரியோரு பொறுப்பு தான், நீங்க மஸ்ஜிதுக்குள்ள ஈமான இபாதத்தை மட்டுமல்ல, நீங்க பஜார்ல போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல நடமாறி பார்த்து மார்க்கெட்டை படிச்சு அந்த மார்க்கெட்ல என்ன ஹராம் என்ன ஹலால் என்றதை விளங்கப்படுத்துங்க. எங்க மாற்று வழி தேவையோ அதை சொல்லி கொடுக்கிறதும் ஒரு ஆலிமுடைய பொறுப்பு என்பதாக சொல்றாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆச்சரியம், தொழுகைய படிச்சு கொடுத்ததை போல தொழுகைக்கு நீயத்தை படிச்சு தந்தாங்க, தொழுகைக்கு நீயத்தை படிச்சு கொடுத்தாங்க, அந்த தொழுகக்கூடிய முறைய படிச்சு கொடுத்தாங்க, சுன்னத்தான துஆக்கள் என்னென்னன்றதை படிச்சு கொடுத்தாங்க, தொழுகை முறியக்கூடிய காரியங்கள் என்னன்றதை படிச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் பஜாருக்கு போகக்கூடிய நேரத்துல பஜாருக்கு போக வேண்டிய நீயத்தை படிச்சு கொடுத்தாங்க, நீயத்தையும் படிச்சு கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் தலபத் துனியா ஹலாலன், யாரு ஹலாலான அமைப்புல சம்பாத்தியம் செய்றாங்களோ, என்ன நியத்? இஸ்திஅஃபாஃபன் அனில் மஸ்அலா வஸஅயன் அலா அஹ்லிஹி வதஅத்துஃபன் அலா ஜாரிஹி. நான் அடுத்தவன் கிட்ட கையேந்த கூடாது, நான் ஏண்ட டிபெண்டன்ஸ், ஏண்ட செலவுக்கு கீழே உள்ள உம்மா வாப்பா மனைவி புள்ளேலுக்கு நான் செலவழிக்கணும், அது மட்டுமல்ல அக்கம் பக்கம் உள்ள ஏழைகளுக்கு நான் உதவி செய்யணும். இந்த மூணு நியத்தோட யாரு ஹலாலான சம்பாத்தியம் செய்றாங்களோ கியாமத்துடைய நாள் பௌர்ணமி நிலவ போல போய நாள் அந்த சந்திரனை போல அவருடைய முகம் பிரகாசிக்கும் என்று சொன்னார். அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதே ஹதீஸுடைய தொடர்ல சொன்னாங்க, வமன் தலப துனியா ஹலாலன், ஹலாலான அமைப்புல வியாபாரம் செய்றார். அவர்கிட்ட வட்டி இல்ல, அவர்கிட்ட சூது இல்ல, அவர்கிட்ட பொய் இல்ல, அவர்கிட்ட ஏமாற்றம் இல்ல, ஒன்றுமே இல்ல, ஹலாலாக செய்றார். ஆனா தஃபாஹுரன் தகாசுரன் முராயியன், அவர் என்ன செய்யறார் என்றா ஒரு முராயியன், அவனுக்கு ஏழுமா, அவனுக்கு காட்டுறதுக்கு நானும் செய்யதான் முகாசிரன், நான் ஒரு மல்டி மில்லியனராக ஆகணும். முஃபாஹிரன், ஒரு பெருமையாக செய்யறார். நான் ஒரு நல்ல வாகனம் ஒன்று எடுத்து சும்மா அடுத்தவங்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி ஒரு மல்டி மில்லியனர். எனவே ஹலால் தான் சம்பாத்தியம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நியத்து பிழை, கியாமத் நாள் எழும்பக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இவனோட கோபமா இருப்பான் என்பதா. எனவே தொழுறார், 19 ஃபர்லும் சரி, எல்லா ஷரத்துகளும் சரி, எல்லாமே சரி, ஆனா தொழுக கபூல் இல்ல. ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். ஏன் ஃபர்லு 19 மிஸ் ஆகிட்டா? இல்ல இல்ல. ஷரத்துகள் மிஸ் ஆகிட்டா? இல்ல. அப்ப அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன், அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி தொழுந்தார், மறதியோட தொழுந்தார். எனவே தொழுக ஃபர்லு ஷரத்து எல்லாம் சரி, ஆனா நியத்து பிழைச்சு. எனவே ஒருத்தர் நான் ஹலாலாக தான் சம்பாதிக்கிறேன், அடுத்தவன் கிட்ட ஒன்றும் அப்படி இப்படி ஏமாத்த ஒன்றும் இல்லை, எல்லாம் சரி, ஆனா நியத் என்ன? நான் அடுத்தவனுக்கு காட்டணும், உனக்கு ஏழுமா நானும் செஞ்சு காட்டணும். எனவே நீயத்து பிழைச்சிட்டா அல்லாஹ் இடத்துல கபூல் ஆகாது. எனவே நீயத் எவ்வளவு அழகான நீயத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுகைக்காக வேண்டி சுன்னத்தான துஆக்கள் இருக்குதோ, ஒவ்வொரு பொஸ்டருக்காக வேண்டி துஆக்கள், ருக்கூல, சுஜூதுல, கியாம்ல, அத மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பஜாருக்கு போகக்கூடிய நேரத்துல துஆக்களை படிச்சு தந்தாங்க. பஜாருக்கு போகக்கூடிய நேரத்துல துஆ இருக்குது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைர ஹாதிஹி சூகி வ கைர மா ஃபீஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ர மா ஃபீஹா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஸீப ஃபீஹா ஸஃப்கத்தன் காசிரா அவ் யமீனன் ஃபாஜிரா. ஒவ்வொரு நாளும் பஜாருக்கு போறோம், கடைக்கு போறோம், பானை வாங்க போனாலும் பஜாருக்கு தான் போறோம், வேற எங்க தான் போறோம்? எனவே நீங்க பஜாருக்கு போறீங்களா, துஆவை விற்கிறதுக்கு போனாலும் சரி, வாங்குறதுக்கு போனாலும் சரி. எனவே யாரெல்லாம் இந்த பஜாருடைய நலவுகளை கேட்கிறேன், பஜாருக்குள்ள உள்ள எல்லா நலவுகளை கேட்கிறேன், கெடுதிகள்ல இருந்து பாதுகாப்பு தேடுறேன். நான் இப்போ ஒரு குடுக்கல் வாங்கல செய்ய போறேன், யாழ்லா போய் சத்தியங்கள்ல இருந்து என்னைய பாதுகாப்பாயாக, பெரும் நஷ்டங்கள்ல இருந்து பாதுகாப்பாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு கொடுத்தாங்க.
அது மட்டுமல்ல, யாரு பஜார்ல இருக்கக்கூடிய நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் யுஹீ வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத். நாலாம் கலிமா இந்த அடிஷனோட வ ஹுவ ஹய்யுன் லா யமூத். யாரு ஓதுறாங்களோ ஒரு தரக்க ஓதினா 1 மில்லியன் கூலி கிடைக்கும், 1 மில்லியன் பாவங்கள் மன்னிக்கப்படும், 1 மில்லியன் அந்தஸ்து உயர்த்தப்படும். எங்க ஓதுறாரு? கொலன்னாவ பள்ளிக்குள்ளையா? இல்ல இல்ல, பஜார்ல வெளியே அங்க ஓதுறார். இங்க ஓதினா அந்த நன்மை கிடைக்குமா? இல்ல இல்ல, அங்க ஓதினா ஒவ்வொரு தரக்கையும் 1 மில்லியன் கூலி, 1 மில்லியன் பாவம் மன்னிக்கப்படும், 1 மில்லியன் அந்தஸ்து உயர்த்தப்படும். எனவே என்னென்ன திக்ருகள் செய்யணும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு கொடுத்தாங்க. எனவே அந்த இடத்துல மறதியோடு இருக்க வானம், அல்லாஹுடைய சிந்தனையோடு இருங்க. ரிஜாலுன், ஆம்புலண்டா யாரு என்றது அல்லாஹ் படிச்சு தாரான். ஆம்புலண்டா யாரு? ஆம்புலண்டு சொல்றது தொழுகையில இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹுடைய சிந்தனையோட, அது இருக்கதான் ஓணும். ஆனா அல்லாஹ் இந்த குர்ஆன் ஆயத்துல குறிப்பாக சொல்றான், ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். பஜார்ல இருக்கிறார், லாபாய் லாபாய் லாபாய், வாங்க எடுங்க புடிங்க எல்லாமே சொல்றார். ஆனா அல்லாஹுடைய ஞாபகத்துல இருந்து அவர் தூரமாக இல்ல, அல்லாஹுடைய சிந்தனையோடே இருக்கிறார் என்பதாக கிதாப்ல எழுதுறாங்க மௌலானா ஜக்கரியா ரஹிமஹுல்லா. ஒருத்தர் காபாவை தவாஃப் பண்றார். எவ்வளவு பெரிய இபாதத், எவ்வளவு பெரிய இபாதத்! என்ன லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இதெல்லாம் தல்பியா எல்லாம் ஓதி கொண்டு போயிட்டு காபாவை தவாஃப் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனா அல்லாஹுடைய மறதியில. ஆனா அதை விட இந்தியால பஜார்ல ஒருத்தர் லாபாய் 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 என்று விற்கிறாரு. ஆனா அல்லாஹுடைய திக்ரோட இவர் சிறந்தவர் காபாவை தவாஃப் பண்றவரை விட. இது எல்லாமே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு தந்தாங்க. எனவே நீயத்தை சீராக்கிக்கோங்கோ, சுன்னத்தான விஷயங்கள் அல்லாஹுடைய ஞாபகத்தோட செய்யுங்க, திக்ருகள் துஆக்கள் ஓதிக்கோங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, ஏன் இதை படிச்சு கொடுத்தாங்கன்னா நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சக்சஸ் இருக்குது, அது வெறும் ஈமான் இபாதத்தை வச்சு மாத்திரமல்ல. ஒரு மனிதன் சொர்க்கத்துக்குரிய ஒரு மனிதனாக மாறணுமா, அவருடைய குடுக்கல் வாங்கல் சீராகிறது ஒரு நிபந்தனையாக அல்லாஹ் வச்சுதான் இருக்கு, ஒரு நிபந்தனை. ஏனெண்டா எங்களுக்கு தெரியும், ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய உடம்புல ஒரு சதக்கட்டு இருக்குது, அது சீராகினா எல்லாமே சீராகிடும், அது சீர்கெட்டு வைத்துட்டேன்னா எல்லாமே சீர்கெட்டு வைத்துடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்பதாக சொன்னாங்க. எனவே உள்ளத்துடைய பரிசுத்தம் ஆக முக்கியம். ஆனா இந்த ஹதீஸ்ல கடைசி துண்டுதான் இது. இந்த ஹதீஸுடைய ஆரம்பம் என்ன தெரியுமா? இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன். ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. இந்த ரெண்டுக்கு மத்தியில சந்தேகமான விடயங்கள் இருக்குது. ஒரு முஃமின் அந்த சந்தேகங்கள் இருந்து தூரமாகுவார். இந்த குடுக்கல் வாங்கல் ஹராம் ஹலால பேசிட்டு தான் கடைசிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களோட உள்ளத்தை சுத்தமாக்கிக்கோங்கோ என்பதாக. எனவே இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, இதுல எனக்கு என்ன விளங்குதுண்டா, ஒரு மனிதனுடைய உள்ளம் சுத்தமாகணுமா அவருடைய சம்பாத்தியம் ஹலாலாகிறது நிபந்தனை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதோடு உலமாக்கள் நிப்பட்டல்ல, இன்னும் எந்த அளவுக்கு தெளிவுபடுத்துறாங்கன்னா, உங்களோட இந்த இபாதாத்த அல்லாஹ் கபூல் செய்வதற்கு ஒரு நிபந்தனையாக அல்லாஹ் குடுக்கல் வாங்கல வச்சிருக்கிறார். அதான் ஒரு பிரயாணத்தில் ஒரு மனிதன் இருக்கிறார். யமுத்து யதைஹி இல ஸமா, வானத்தின் பக்கம் கைகளை உயர்த்தி ஃபயகூலு யா ரப்பனா யா ரப்பனா என்று துஆ கேட்கிறார். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஃபமத்அமுஹு ஹராமுன் வமல்பசுஹு ஹராமுன் வமஷ்ரபுஹு ஹராமுன். அவருடைய சாப்பாடு, அவருடைய குடிப்பு, அவருடைய ஆடைகள் எல்லாமே ஹராம். வகுதிய பில் ஹராம், அவருடைய உடம்பு வளர்க்கப்பட்டிருக்கிறது ஹராம். எனவே ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு துஆ, இபாதாத்துல ஆக முக்கியமான ஒரு இபாதத் தான் துஆ. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இவருடைய துஆவை அல்லாஹ் எப்படி கபூல் செய்வான்? ஏன் குடுக்கல் வாங்கல் சீரில்லே? எனவே நானும் நீங்களும் நெத்தி கருக்க காட்டியும் தொழுறோம், ஆனா குடுக்கல் வாங்கல் சீரில்லையா, சீரில்லையா, அது எங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போகாது. தீனுடைய பெரியார்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இதை விளங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. தீனுடைய பெரியார்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான், யாரு தன்னுடைய குடுக்கல் வாங்கல சீராக்காம இபாதத்துல மட்டும் கவனம் செலுத்துறாரோ அவரு பிறருக்காக வேண்டிதான் அமல் செய்றார், அல்லாஹ்க்காக வேண்டி அமல் செய்யல. நான் சொல்றது விளங்கிச்சா? யாரு தன்னுடைய குடுக்கல் வாங்கல சீராக்காம அவர் இபாதத்தை மட்டும்தான் கவனம் செலுத்துறார், குடுக்கல் வாங்கல் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த சிந்தனையோட யாரு குடுக்கல் வாங்கல் செய்யறாங்களோ அவங்க அல்லாஹ்க்காக வேண்டி இபாதத் செய்யல, அவர் பிறருக்காக வேண்டிதான் இபாதத் செய்கிறார். அப்படி என்ன என்ன அந்த கேள்விக்கு பதில் என்ன விளங்கப்படுத்துறாங்கண்டா, ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, மல் முஃப்லிஸ், பங்கலோத்காரன் என்றா யாரு? சஹாபாக்கள் சொல்றாங்க, யாருக்கிட்ட தீனார் திர்ஹம் இல்லையோ எங்களுக்கு தெரியும் அவர்தான் பங்கலோத்காரன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்ல, ஆக பெரிய பங்கலோத்காரன் யாரு தெரியுமா? கியாமத்துடைய நாள் மலைகளை போல பெரிய இபாதத்களை எடுத்துக்கொண்டு வருவார். ஹஜ்ஜோனுமா, உம்ரானுமா, மஸ்ஜித் கட்டோனுமா, யத்தீம்களுக்கு உதவி செய்யணுமா, சதக்கா ஓணுமா, ஜக்காத் ஓணுமா, எவ்வளவு அமலோ அவ்வளவு அமல்கள் மலைகளை போல எடுத்துக்கொண்டு வருவார்.
சிங்களத்துல சொல்லுவோமே, ஒன்ன மென்னு இருக்கிறார் சொர்க்கம் போறதுக்கு, ஒன்ன மென்னு இருக்கிறார். அவ்வளவு அமல்கள், அவ்வளவு இபாதத். ஆனா என்ன நடக்குதுண்டா, இப்ப கம்ப்ளைண்ட் ஆரம்பிச்சு. இப்ப ஒருத்தர் வந்து வரபஹாதா வஷதமஹாதா வஅகத மாலஹாதா, இவருக்கு அடிச்சிட்டார், அவருக்கு ஏசிட்டார், இவர்கிட்ட சொத்து எடுத்துட்டார், அவருக்கு ஏமாத்தினார், அவருக்கு பொல்ல வச்சார், இது எல்லாமே கம்ப்ளைண்ட் வருவது. இப்ப இந்த நேரத்துல அல்லாஹ் சொல்லுவான், நீங்க மலைகளை போல அமல் செஞ்சிருக்கிறீங்க, ஒவ்வொன்றா கொடுங்கோ. எனவே செஞ்ச அமல் இப்ப விளங்குதா, யாருக்காக வேண்டி அமல் செஞ்சார்? பிறருக்காக வேண்டிதான் செஞ்சிருக்கிறார். எனவே செஞ்ச அமலை தூக்கி கொடுக்கிறார், செஞ்ச அமலை தூக்கி கொடுக்கிறார். ஹஜ்ஜ கொடுத்துட்டார், உம்ரா கொடுத்துட்டார், மஸ்ஜித் கட்டினது கொடுத்துட்டார், செஞ்ச ஜக்காத்தை கொடுக்கிறார். எல்லா அமல்களை கொடுக்க கொடுக்க கம்ப்ளைண்ட் நின்ற பாடு இல்ல, வந்து கொண்டே இருக்குது. மலைகளை போல செஞ்ச அமல் எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டார். ஆனா கம்ப்ளைண்ட் வந்து கொண்டே இருக்குது. இப்ப அல்லாஹ் சொல்லுவான், கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லையா வாப்பா, அந்த வந்த கம்ப்ளைண்ட் செய்யறவரோட பாவத்தை நீங்க இப்ப சுமங்க. அவங்க கிடைச்ச சான்ஸ் என்று அவங்களோட பாவத்தை தூக்கி இவருக்கு கொடுக்க கடைசிக்கு பங்கலோத்காரனாக நரகத்துக்கு போவார். இததான் எங்களோட உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. நீங்க முசல்லவ சீராக்கணுமெண்டா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, முதலாவது பஜார்ல சீராக நீங்க, இல்லாட்டி முசல்லல செய்யற எல்லா அமலும் அந்த பஜார் சீர் இல்லாததின் காரணமாக நீங்க அல்லாஹ்க்காக வேண்டிய அமல் அல்ல, பிறருக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி இங்க சம்பாதிக்கிறீங்க. எனவே கியாமத் நாள் எல்லாத்தையும் கொடுத்து பங்களோக்காரனாக ஆக போறீங்க. எனவே என்ன செய்யுங்க, குடுக்கல் வாங்கல சீராக்கிக்கோங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அது மாத்திரம் அல்ல, அதையும் தாண்டி உலமாக்கள் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான், ஒரு மனிதன் அவருடைய இபாதத்துடைய விஷயத்துல குறைபாடு இருக்குதுன்னு வைப்போமே, இபாதத்துடைய விஷயத்துல குறைபாடு இருக்குது. ரபுல் ஆலமீன் இரக்கமானவன், அவன் கிட்ட கையேந்தி, யா அல்லாஹ் நான் ஜினா செஞ்சிருக்கிறேன், யா அல்லாஹ் நான் பொனோகிராபி பார்த்திருக்கிறேன், யா அல்லாஹ், இப்படி எல்லாம் அவருடைய பாவங்களை சொல்றார். எனக்கு தொழுக முன்பின்னாக இருக்குது ரப்பே, இது உன்னோட எனக்கு உள்ள பிரச்சனை, நீ என்னை மன்னிச்சிடு யா அல்லாஹ். அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா நான் இன்னொருத்தருக்கு பொல்ல வச்சேன், இன்னொருத்தரை ஏமாத்தினன், என்ற இன்வெஸ்ட்மெண்ட் என்ற பேர்ல, ப்ராஃபிட் என்ற பேர்ல வட்டியை தான் எடுத்திருக்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதுக்கு அல்லாஹ் இடத்துல தௌபா செஞ்சா அல்லாஹ் சொல்லுவான், இது என்னையோட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, ஏண்ட விஷயம் என்ன மன்னிப்பான், நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அப்பதான் நான் மன்னிப்பேன் என்பதா.